நாட்டில் அவசர நிலை அறிமுகப்படுத்தப்பட்டதன் 50வது ஆண்டை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணி சார்பில் நடத்தப்பட்ட மாதிரி நாடாளுமன்ற நிகழ்ச்சி கல்லூரி மாணவர்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அமைந்திருந்தது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இந்தியா உலக மக்களால் கொண்டாடப்படுகிறது. ஜனநாயகத்தின் 4 தூண்களாக விளங்கும் அரசியலமைப்பு, மக்களாட்சி தத்துவம், நீதித்துறை, ஊடக சுதந்திரம் போற்றி பாதுகாக்கப்படுவதால் இந்தியா உலக அரங்கில் தனித்து நிற்கிறது. இதற்கு ஊறு விளைவிப்பது போல கடந்த 1975ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 25ஆம் தேதி தொடங்கி 1977ஆம் ஆண்டு மார்ச் 21ஆம் தேதி வரை 21 மாதங்களுக்கு அன்றைய பிரதமர் இந்திரா காந்தியால் கொண்டுவரப்பட்ட அவசர நிலை அமலில் இருந்தது. அரசியல் தலைவர்கள் தொடங்கி அப்பாவி பொதுமக்கள் வரை பல்வேறு தரப்பினரும் பாதிக்கும் வகையில் இந்த அவசரகால நெருக்கடி நிலை அமைந்திருந்தது. இந்திய ஜனநாயகத்தின் இருண்ட அத்தியாயமான அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டதன் 50வது ஆண்டில் இது குறித்த உண்மை தகவல்களை பொதுமக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி வேண்டுகோள் விடுத்திருந்தார். இதன் அடிப்படையில் அவசர நிலை குறித்த விழிப்புணர்வு தகவல்களை இளைஞர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணி சார்பில் மாதிரி பாராளுமன்ற நிகழ்ச்சி சேலத்தில் நடைபெற்றது. மாநில அளவில் முதல் முறையாக சேலத்தில் நடைபெற்ற இந்த மாதிரி பாராளுமன்றத்தை தொடங்கி வைத்து பேசிய பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய மகளிர் அணி தலைவர் திருமதி வானதி சீனிவாசன், சமூக வலைதளங்களில் சர்வசாதாரணமாக தங்களது கருத்துக்களை பகிரும் இன்றைய தலைமுறையினர் அவசரகால நெருக்கடி நிலையில் நிகழ்ந்த கொடுமைகளை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
எங்களோட இன்ஸ்டா இருக்கு, எங்களோட FACEBOOK இருக்கு, இதுக்கு மேல இதெல்லாம் எங்களுக்கு எதுக்குங்க அப்படின்னு சொன்னா, இதை பற்றி எல்லாம் நாம் தெரிந்து கொள்ளாமல் விட்டால் ஏதாவது ஒரு காலத்தில் இந்த மாதிரி ஒரு சூழல் நடப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது. இதை நாம் புரிந்து கொண்டு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற செய்தியை சொல்வதற்காகத்தான் இந்த மாதிரி ஒரு மாடல் பார்லிமெண்ட்.
ஆளுமை மிக்க ஆளுங்கட்சியும் ஆக்கப்பூர்வ எதிர்க்கட்சியும் இந்திய ஜனநாயகத்தின் மாண்புகளாக திகழ்கின்றன. அவசர நிலையின் போது எதிர்க்கட்சி தலைவர்கள் கைது, அடிப்படை உரிமைகள் பறிப்பு, மனித உரிமை மீறல், ஊடகங்களுக்கான கட்டுப்பாடு, நீதித்துறைக்கு அளிக்கப்பட்ட நெருக்கடி என ஜனநாயகம் இருண்ட நிலையில் இருந்ததை இந்த மாதிரி பாராளுமன்றத்தில் பங்கேற்ற உறுப்பினர்கள் பேசினர். இரு தரப்பின் வாதங்களையும் கேட்ட பிறகு அவசர நிலையின் போது நடத்தப்பட்ட கொடுமைகள் குறித்து மக்களுக்கு தெரிவிக்கும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக மாதிரி பாராளுமன்றத்தின் சபாநாயகர் திருமதி சிவகாமி பரமசிவம் தெரிவித்தார்.
இந்த தீர்மானம் இப்பொழுது விவாதத்திற்கு ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது.
மாதிரி பாராளுமன்றத்தில் சிறப்பாக விவாதங்களை முன்வைத்தவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் KP Ramalingam பரிசுகளை வழங்கினார். அவசர நிலையின் போது நாடாளுமன்றம் முடக்கப்பட்ட நிலையில் அவசர நிலை குறித்த தகவல்களை இளைஞர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் நடத்தப்பட்ட இந்த மாதிரி பாராளுமன்றம் கல்லூரி மாணவிகளின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அமைந்திருந்தது. இந்த பாராளுமன்றத்தில் சபாநாயகர், பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர் தொடங்கி அனைவருமே மகளிரே பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.